ஏங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வேலைக்கும் போயிட்டு விவசாயம் பண்றீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கும் போயிட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா நம்ம மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகா, பச்சை மிளகா ஒரு கால் ஏக்கரா பக்கமாக போட்டிருக்கிறோம். தக்காளி கொஞ்சம் போட்டிருக்கிறோம். தக்காளி என்ன இன்னைக்கு இருக்கிற நிலமையில வெ விலை இல்லை, இருந்தாலும் நம்ம விவசாயத்து மேலே ஒரு ஆர்வம், சரி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கிறோம். இதே மரவள்ளி கிழங்கு பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் வேலை அதிகமாக இல்லை. நடவு பண்ணுறதோட சரி, உழவு ஓட்டி விட்டு நம்ம நடவு பண்ணிட்டோம்னா அதோட சரி. அதுக்கப்புறம் நம்ம இந்த மரவள்ளி வாட்டுக்கு அது வாட்டுக்கு தன்னால் வளர்ந்துட்டே இருக்கும். இடையில ஒரு டைம் களை வெட்டினோம்னா போதும். வேற இந்த மரவள்ளி பொறுத்த அளவுக்கு நம்ம பெருசாக எதுவும் பண்ண தேவையில்ல. இதே ம மிளகாயோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அதுக்கு வேணால் நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது, வேலை செய்ய வேண்டியது. வாரம் பூரா நம்ம வேலைக்கு போயிடுறோம். வீக்லி ஒன் டே வந்துட்டு நம்ம உள்ளே வந்துட்டு ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொடுப்போம். மற்றபடி வந்துட்டு வீட்லேயும் அவங்க எல்லாருமும் சப்போர்ட் பண்ணுறங்காட்டிக்கு இதை நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இது வரைக்கும்.
ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா? ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிள் வருதா?
ஆர்வம், ப்ராஃபிட் இல்லாமல் எந்த இதுவும் இன்னைக்கு இல்லை. கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்குது, அது இல்லைன்னாலாம் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இது மேலே ஒரு தீரா காதல் விவசாயத்து மேலே.
ஓ
அதனால வந்துட்டு என்ன ஆனாலும் சரி பண்ணணும், பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணிட்டேன்.
ஓகே. அப்புறம் நீங்க வேற என்ன மாதிரி ஐடியாலாம் வச்சிருக்கீங்க? இப்போ குச்சி கிழங்கு போட்டிருக்கீங்க, இது இயற்கைக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து உனக்கு வெயில் காலம், உனக்கு இதுக்கு தகுந்த மாதிரி என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
ஆ இப்போ அதாவது இப்போ ம் இல்லை, இது குச்சி பொறுத்த அளவுக்கு நம்ம பெருசாக நம்ம எந்த இது பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா அது நம்ம நார்மலாகவே வந்துட்டு தண்ணி ரொம்ப கம்மியாக குடிக்க, தண்ணி ரொம்ப கம்மியாக எடுக்கக்கூடிய பொருள் தான் வந்துட்டு நம்ம குச்சி கிழங்கு. இதுக்கு நம்ம குச்சி வந்துட்டு நம்ம பெருசாக எதுவும் இது பண்ண போகிறதில்ல. மழையை நம்பியோ அதெல்லாம் இது தேவையில்லை. என்ன இது குச்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாதம் ஆச்சு இந்த குச்சி நம்மளுது.
ஓகே.
இனி இதைய பிடுங்கிட்டு இதில் வாழை போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இந்த ஒரு ஏக்கராக்கு வாழை போட்டு குச்சி வந்துட்டு இன்னொரு காட்டுக்கு மாற்றிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன்.
குச்சி எப்படின்னு பார்க்க முடியுமா?
ஆ நம்ம கிழங்கு எந்த அளவுக்கு ஊறி இருக்குதுன்னு பார்க்கலாமா?
இப்போ நீங்கள் செடியை எடுக்கவே தேவையில்லை, நீங்கள் சுரண்டியே பார்த்துக்கலாம்.
ஆ நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல, நம்ம சும்மா அப்படியே கையில் இது பண்ணோம்னாலே தெரிஞ்சிடும். கிழங்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு ஊறி இருக்குது.
ஓ,
கிழங்கு வந்துட்டு
சூப்பர் சூப்பருங்க.
கிழங்கு பார்த்தீங்கன்னா இது அஞ்சு மாதத்துக்கு இந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இனி நம்ம பொட்டாசு எல்லாமே கொடுப்போம்.
ம். பொட்டாசியம் பொட்டாசியம்.
பொட்டாசுன்னு பொட்டாசுன்னு சொல்லுவாங்க, ஒயிட் பொட்டாசுன்னுவாங்க.
ம்.
அந்த ஒயிட் பொட்டாசை வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு நம்ம செடிக்கு செடிக்கு போடணுன்னா ரொம்ப சிரமம். அது நம்ம போட்டோம்னா ஆள் கூலி அது இதுன்னு சொல்லி நிறைய செலவாகும். நம்ம அந்த அளவுக்குலாம் நம்ம பெருசாலாம் பண்ணுறது இல்லை. இதை பொறுத்த அளவுக்கு என்னென்னா நம்ம சொட்டு நீர் போட்டிருக்கிறங்காட்டிக்கு நம்ம சொட்டு நீர்லேயே கலந்து விட்டுட்டு நம்ம அதுலேயே பண்ணிட்டு போய்க்கலாம். ஈஸியாக முடிச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். இன்னும் நம்மளுக்கு நாலு மாதம் இருக்குது.
ம்.
பொட்டாஸ் கொடுத்தோம்னா இன்னும் கிழங்கு நல்லா ஊறிடும். இது இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சொரக்காய் இந்த தண்ணி கொஞ்சம் வே சொட்டு நீர்னு பார்த்தோம்னாலே நம்ம நாலு அடிக்கு ஒன்று வைப்போம்.
ஓ.
ஆனால் இது ரெண்டு அடிக்கு ஒரு சொ சொட்டு விழுகும்.
ம். ஓகே.
நம்ம அதனால வந்துட்டு என்னென்னா இந்த மாதிரி சைட்லலாம் வந்துட்டு சொ சொரக்காய் அந்த மாதிரி நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கிறது. இது சொரக்காயும் கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு காய் பொறிச்சிருப்பேன்.
சரி சரிங்க. இப்போ இது இங்கே முருங்கக்காய் அதெல்லாம்.
இது இதெல்லாம் சும்மா சுற்றில அவங்க வச்சு விட்ட மரம். அதுலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் தான். எல்லாம் சும்மா பொறிச்சு இதை கொண்டு போனோம்னா என்ன முருங்காய் நம்மகிட்ட ரெண்டு ரூபாய்க்கு வாங்குவாங்க, அவங்க பத்து ரூபாய்க்கு விற்பாங்க. இருந்தாலும் ஓகே, இது ஏதோ கொண்டு போகலாம். போகிறதே போகிறோம், இதையும் கொண்டு போனோம்னா ஏதோ பெட்ரோல் செலவுக்காகும், அதுக்காக பண்ணிக்கிறது தான்.
ம்.